நீண்ட மறைகளாகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவை கட்கு ஒரு சிறிதும் விளங்கக் காட்டாது என் மொழியைப் பூண்டாடியை என் தலைமேல் பொருந்தப் பொருத்தி என் தன்னை ஆண்ட.
பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் துற்றே உலகீர் நீவிர் எலாம் வாழ்க வாழ்க துணியற்றே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் பிரம்ம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மக ஜோதி யோக ஜோதி போக ஜோதி நாத ஜோதி ஹேம ஜோதி வியோம ஜோதி
ஏறு ஜோதி வேறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் பாதனே வாத ஞான போதனே வாழ்க வாழ்க வேதனே வாதியான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
உலகினில்
உயிர்கள் கூறும் நிலைகளெல்லாம் விலகினை அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுதனை பெருங்கொப்பமாக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
வாழ்க அருட்பெருஞ்சோதி, வாழ்க
அருட்பெரும்.